மீனராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? கை கொடுக்குமா? ஏதாவது கவனமாக இருக்க வேண்டிய அம்சங்கள் இருக்கிறதா? இந்த மாதத்தின் அதிர்ஷ்டமான தெய்வ வழிபாடு என்ன? இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து ட்ராவல், பயணங்கள் கை கொடுக்கும். நீங்கள் வந்து படிக்கிறதுக்காக ட்ராவல் பண்ணாலும் சரி, அல்லது உங்கள் வேலை நிமித்தமாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்க்காக ட்ராவல் பண்ணுறீங்கனாலும் சரி, இது உங்களுக்கு பலன் தரும். அந்த ட்ராவல் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா தொலைதூரமாக இருக்கணும். ரொம்ப பக்கத்தில் நான் போயிட்டு வரேன் அப்படின்றது வந்து இந்த மாதத்தில் இல்லை, ரொம்ப தொலைதூரமாக ஆறு கடக்கணும். நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் வேறு ஒரு டிஸ்ட்ரிக்ட் போகணும், ஸ்டேட்லேருந்து வேறு ஒரு ஸ்டேட் போகலாம், அல்லது கண்ட்ரிலேருந்து வேறு ஒரு கண்ட்ரி போகணும். அப்போ எவ்வளோ தூரம் போகிறீங்களோ அந்த அளவிற்கு அது விசேஷமான பலனாக இருக்கும். இப்போ நான் சொல்லும்போது யாரெல்லாம் இது போல் ஒரு ட்ராவல் பிளான் பண்ணியிருக்கீங்களோ, போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களோ, அல்லது ஃப்ளைட்லாம் புக் பண்ணியிருக்கீங்களோ, 100% உங்களுக்கு அந்த வேலை கை கொடுக்கும். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி ட்ராவல் பண்ணி பண்ணி நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, நல்லா உங்கள் வேலையில் முன்னுக்கு வர போகிறீங்க அப்படின்றத உறுதிப்படுத்திக்கலாம். எதனால் இந்த பலனை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு உங்கள் ராசியில் சனி இருக்கார். அப்போ சனி ராசியில் இருக்கும்போது ஒரே இடத்துல சுகமாக சொகுசாக நல்ல கம்ஃபர்ட் ஜோனில் ஒருத்தர் இருந்து பலனை பெற முடியாது. அது பெருசாக உங்களுக்கு முன்னேற்றம் தராது. அப்போ நீங்கள் அப்பப்போ வேற ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அது தொலை தூரமாக போகிறீங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா உங்களுடைய ஃபுட் ஹேபிட், அந்த ஃபுட் ஸ்டைல் வந்து மாறும். கிடைக்கிறத சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்புறம் தூக்கம் வந்து அவ்வளோ சொகுசாக உங்களுக்கு இருக்காது. இதனாலேயே உங்களுக்கு அது பலனை கொடுக்கும். வேறு நாட்டுக்கெல்லாம் போகிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் தயார் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். யார் எப்போ கேட்டாலும் காண்பிக்கிற மாதிரி ஆவணங்கள்லாம் நீங்கள் வச்சுக்கணும். எங்கே போகிறீங்களோ அங்கே தான் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். வேலை நிமித்தமாக போகணும். இது போல் விஷயங்கள்லாம் கவனமாக வச்சுக்கிட்டு ரொம்ப க்ளீனாக டிசிப்ளினாக இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஜென்ம சனி நடக்குது, யார்கிட்ட டிசிப்ளின் இல்லையோ, யார்கிட்ட பங்க்சுவாலிட்டி இல்லையோ ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒரு டைமுக்கு நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா லேட் ஆகிடக்கூடாதுன்னு முன்னாடியே போயிடுவீங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. 8 மணிக்கு உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 7:55க்கு போனால் தப்பு கிடையாது. 7:30க்கே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கே ரெஸ்பெக்டே இருக்காது. உங்களுக்கு அதுக்கு முன்னாடி எதுவும் வேலை இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிடும். இன்னும் நேரம் கூட உங்களை உட்கார வைப்பாங்க. ஸோ லேட்டாக போகிறது எப்படி தப்போ, சீக்கிரம் போகிறதும் தப்பு. அதனால் ஜென்ம சனி இருக்குது, நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் போகும்போது ஏதாவது பிரச்சனை வரலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணால் கூட அந்த இடத்துக்கு நியர்பையாக போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் போகிற மாதிரி கரெக்டாக டைம் பார்த்து நீங்கள் போகணும். ரொம்ப பெரிய மனிதர்கள்லாம் வந்து இந்த விஷயத்தை கடைபிடிப்பாங்க. அவங்க முன்னாடியும் வர மாட்டாங்க, பின்னாடியும் வர மாட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணால் அந்த பங்க்சுவாலிட்டி, அப்புறம் டிசிப்ளின். அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய அந்த பார்க்கறதுக்கு அப்பியரன்ஸ் எப்படி கொடுக்குறீங்கன்றதை பொறுத்து தான் பலனே கிடைக்கும். ஜென்ம சனி நடக்கும்.